உலகெங்கிலும் வாழும் எனதருமை மகர ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல மகர ராசிக்காரங்களை பத்தி ஒரு பெஸ்ட் வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரர்கள் தலைவிதியை மாற்ற எவராலுமே முடியாது. ஏன்னா இளமை காலத்திலே நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், வேதனைகள், துரோகங்கள் அனைத்தையும் சந்தித்த ராசி யார் தெரியுமா? மகர ராசி தான். மகர ராசிக்கு அதிபதியா யார் வரார்? சனி பகவான். அதனால படாத அவமானங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவமானப்பட்டாலுமே மகர ராசிக்காரர்கள் சரியாக வாழணும் அப்படின்னு போராடுவாங்க. ஒரு உயர்ந்த இடத்திற்கு நிச்சயமா வந்தே தீருவார்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு துடிப்போட இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ராசியில் உச்சம் ஆகுவதனால் இவங்களுடைய செயல்பாடுகள் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்குங்க. அதே மாதிரி சனி பகவான் ராசி அதிபதியாக வருவதனால் பெரும்பாலும் சிக்கனவாதிகளாகவும் இருப்பார்கள். ஒரு வீட்டுல மகர ராசிக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு காந்தம் இருப்பதற்கு சமம்ங்க. அடுத்தவங்களுடைய செயல்களையும் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் தனக்குள்ள வாங்கிக்கிட்டு அடுத்தவங்களை சரி செய்யக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமாகவும் விவேகமாகவும் இருப்பாங்க. செலவு பண்ண வேண்டிய இடத்துல கொஞ்சம் செலவு பண்ணாம வாழ்க்கைய ஒரு கட்டுப்பாடா வச்சுப்பாங்க. இவங்க கால்குலேட்டட் மைண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அதே நேரத்துல தன்னை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேணும் அப்படின்னா தன்னோட சேவிங்ஸையே எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்ப பார்த்தாலும் எதையான ஒரு விஷயத்தை சிந்திச்சுட்டே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க மற்றவங்க துன்பத்தை கூட தன்னுடைய துன்பமாக நினைத்து ஃபீல் பண்ணக்கூடிய நபர் அப்படிங்கிறதும் சொல்லலாங்க. ஒரு நம்பிக்கை நாணயம் அப்படின்னா அது மகர ராசிக்காரங்க தான். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நினைச்சு ஃபீல் பண்றது இல்லாம கொஞ்ச நேரம் அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகக்கூடிய தெம்பு தைரியம் யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபம் அதிகமாக வருங்க. தன்னை மறந்து தான் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத அடிக்கடி சிந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். அறியாமை கோபத்தில் நிறைய தப்பு செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரர்களுடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா?
அவங்களுடைய முன்கோபம் தான். மகர ராசிக்காரர்கள் மிகவும் நியாயமா இருப்பாங்க. ரொம்ப பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நேர்மையா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. இதுவே சில இடங்களில் அவர்களுக்கு பிரச்சனையாக மாறுகிறது அப்படிங்கிறத உணர மாட்டாங்க. தான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாதிரியே மற்றவங்க இருக்கணும்னு நினைச்சா எப்படிங்க? நீங்க நேர்மையா இருக்கீங்க, ரைட்டு. எல்லாருமே நேர்மையா இருக்கணும்னா ஒரு விஷயம்தான் நடக்கும். என்ன தெரியுமா? எல்லாருமே மகர ராசிக்காரங்களா இருக்கணும். அடுத்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு ஒத்தே போக மாட்டாங்க. நான் நிறைய மகர ராசிக்காரங்கிட்ட சொல்லிட்டேன், மிதுனமும் சிம்மமும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு கிடையாது. உங்களுடைய லவ்வராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், எப்படி இருந்தாலுமே அதை ஒரு சில காலகட்டத்துக்கு மேல மூவ்மெண்ட் பண்றதுங்கிறது சுலபம் கிடையாது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில் ஓய்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. குடும்பத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் வாழ்க்கையை சிக்கனமாக வாழ்ந்து தன்னுடைய உடலில் பிரச்சனைகள் ஏற்படுவதுன்னா அதுக்கு ஒரே காரணம் ரொம்ப சிக்கனமா இருக்கிறதுக்கு தான். கையில நாலு காசு இருந்தாதான் கடைசி காலத்துல மகர ராசிக்காரங்களை யாரான்னு பார்த்துப்பாங்கன்னு ஒரு பயம். மகர ராசிக்காரங்க யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனா இசையில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் வாயில எதையாவது ஒரு பாட்டை முணுமுத்து கொண்டே இருப்பாங்க. பாசம் அப்படின்னா அதே நேரத்துல ரோசமும் வருங்க. ரோசம் அப்படிங்கிறது ஒன்று எப்படி இருக்கும் தெரியுமா? தன்னுடைய வல்லமையை தாண்டி தன்னுடைய ஆசையையும் தாண்டி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இளமையில் கஷ்டம், முதுமையில் சந்தோஷம். இதுதான் மகர ராசிக்காரங்க. ஒரு வேலையில இருந்தாலும் சரி, எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, அதுல மற்றவங்க வந்து இவங்களை புகழும்படியான ஒரு நிலைமைக்கு கர்மா இவங்களை கொண்டு வந்து விட்டுருங்க. கால புருஷனுக்கு மகரம் பத்தாம் வீடாக வருவதனால் கடினமாக உழைப்பதும் சலிப்பு இல்லாமல் பாடுபடுவதும் இந்த பத்தாம் இடத்திற்கு உரிய ஒரு காரணம்ங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு சாக்கடை அள்ளுவதாக அள்ளுபவராக தொழில்நுட்பம் அப்படிங்கிறது அதிகமா உண்டுங்க. ரத்தம் சிந்தி உழைத்து உழைப்பால் முன்னேறலாம் என்ற தத்துவத்தை உடையவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். ஒருத்தங்க ஜீரோ ருபிலேருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பொருளாதாரத்துல நல்ல நிலையை அடைய முடியும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான் தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்வில் எவ்வளவு தடைகள் தோல்விகள் வந்தாலும் கூட துவண்டு போகாமல் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து அந்த காரியத்தை எடுத்த செயலில் வெற்றி பெற, பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய, ஏன் எப்படியாவது வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துடணும், நம்மள எக்ஸாம்பிளா இருந்து வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க தான். நான் ஒரு விஷயம் சொன்னேன், அந்த விஷயத்த ரிவர்ஸா திங்க் பண்ணி பாருங்க. க நான் வந்து சிம்மத்தையும் மிதுனத்தையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு சொன்னேன். இப்ப சொல்றேன், ஒரு மகர ராசினியர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவோ ஒரு மகர ராசிக்காரங்களை மட்டும் ஒரு மனைவியாவோ ஒரு நல்ல கணவனாகவோ ஏன் ஒரு நல்ல சகோதரனாகவோ நல்ல தாயாகவோ நினைச்சு பாருங்களேன். கண்டிப்பா சொல்றேங்க, வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். இந்த மாதிரி மகர ராசிக்காரங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? தன்னுடைய வாழ்க்கையில குழந்தை பருவத்துல ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மேல வரவர்கள் மேல வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா செய்வாங்க? அவங்க வாழ்க்கையில தான் மட்டும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது இல்லாம தன்னை சுற்றி உள்ளவர்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கால கஷ்டங்கள்ல கஷ்டத்தை அனுபவித்தாலும் அதில் இருந்து எப்படி வெளியில வந்தோம் அப்படிங்கிறத தன்னை சுற்றி உள்ள பலருக்கும் அவங்களுடைய ஞானத்தை சொல்லுவாங்க. எத்தனை கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் சூரியன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணுமோ அதே மாதிரிதான் இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பார்கள். தன்னால் முடிந்த வரைக்கும் வெளிச்சம் என்பதை தருவார்கள். தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, இவர்கள் சொல்கின்ற உண்மையில் ஒரு விஷயம் கூட தப்பா இருக்கவே இருக்காது. இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா பிரச்சனையிலும் தப்பி பிழைத்து வருவார்களே தவிர தன்னுடைய பிரச்சனையில் யாரையும் மாட்டி விடவே மாட்டாங்க. காலத்திற்கும் சூழ்நிலைக்கேற்ற மாதிரி மாறக்கூடிய தன்மை உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். தன்னுடைய வாழ்க்கையில் தாய் தந்தையரை ஒரு நிமிடம் கூட அவமதிக்கலாம், அவமதிக்காதவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களை இழந்த பிறகு தன்னுடைய மூச்சிற்கு மேலாக அவர்களை நினைப்பார்கள். சினிமா துறையில் மகர ராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சினிமா அப்படின்னாலே உச்ச நட்சத்திரம் தான். அந்த உச்ச நட்சத்திரமும் இந்த மகர ராசிக்காரர் தான். ஏன்னா ஜாதகத்துல சுப கிரகங்கள் பார்வை அப்படிங்கிறது இருந்தாதான் ஒரு ஜாதகம் பலமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு மகர ராசிக்காரங்க வீட்டுல இருந்தாலே அது சுபம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க. நீங்க வேணா எடுத்து பாருங்களேன், ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நல்ல காரியங்கள் நீங்க நடத்துறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்து நின்னாலே அங்க மங்கள ஓசை அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு அர்த்தங்க. ஒரு திருப்பதிக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க, திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னா ஒரு மகர ராசிக்காரங்களோட பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன், உங்களுடைய சங்கடங்கள் வேதனைகள் அனைத்தும் நிவர்த்தியான ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை புஷ் பண்றதுக்கு ஒரு மனிதரே இல்லை, உங்க வாழ்க்கையில உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு ஒரு நபர் இல்லைன்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள்னு ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமைகள் உங்களுடைய ஆதாயங்கள் அப்படிங்கிறத மேல கொண்டு போய் உங்களை வாழ்க்கையில் நல்ல முறைக்கு கொண்டு வருவார்கள். நமக்கு என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் நமக்கு என்ன வேணுங்கிறத காட்டிலும் நம்மளுடைய உண்ண உணவை ஒரு தானமாக கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர் யார் தெரியுமா? இந்த மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சுற்றி உள்ளவர்கள் பண்ணக்கூடிய துரோகம் இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகம். ஒரு குடும்பத்துல ஒரு செருப்பா உழைக்கக்கூடிய மனிதர் யார் தெரியுமா இருப்பாங்க? அது மகர ராசிக்காரங்க தான். அதிகமான ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் யார் தெரியுமா? மகர ராசிக்காரங்க தான். கிழக்கு வீடு இருந்தாலும் சரி, வடக்கு வீடு இருந்தாலும் சரி, அந்த வாசல் சொந்தமாக இருக்குமே தவிர அந்த வாழ்க்கை சொந்தமாக இல்லாமல் போனாலும் அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லலாங்க. ஒரு காலகட்டத்துல கூட பிறந்தவங்களுக்காக வாழ்வாங்க, ஒரு காலகட்டத்துல தாய் தகப்பனுக்காக வாழ்வாங்க, ஒரு காலத்துல கட்டின கணவன் மனைவிக்காக வாழ்வாங்க, பிள்ளைகளுக்காக வாழ்வார்கள். தனக்கென்று வாழாத ஒரு ஜீவன் இருக்குன்னா அது மகர ராசிக்காரர் தான். மகர ராசிக்காரர்கள் நிறைய சிதம்பரம் கோவிலுக்கு போகணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மகர ராசிக்காரர்களை உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, வெளி உலகத்திலிருந்து பார்ப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க, வஞ்சகம் பிடித்தவர்கள், செல்பிஷ் ஆனவங்க நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. மகர ராசிக்காரர்களை சுற்றி உள்ளவர்கள் தான் செல்பிஷான பர்சன். மகர ராசிக்காரங்க ஒரு பத்து ரூபா போட்டி போட்டு வாங்கி என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. தன்னை சுற்றி உள்ள குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும், தானும் தன்னுடைய வாழ்க்கையும் சமுதாயத்தில் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தான தர்மங்கள் செய்பவதில் சிறந்தவர்கள், ஆன்மீக பற்று உடையவர்கள், தன்னுடைய தாய் தந்தையரை கடைசி காலம் வரைக்கும் காப்பாற்றக்கூடியவங்க யார் தெரியுமா? இந்த மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களை பத்தி நிறைய சொல்லணும். ஆனா three plus M plus P அப்படின்னு ஒரு ஃபார்முலால ஒரு வீடியோ போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ மகர ராசிக்காரங்களை பத்தி தோலுரித்து காட்ட போகிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.